சிம்மம் ஆல்ரெடி நாங்க வந்து பாருங்க காட்டுக்கு ராஜா மாதிரி பெருசா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்தாலும் தாங்குவோம், அதுதான் சிம்மம். முயற்சி பண்ணாம தோல்வியை அக்செப்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியே கிடையாது. எது செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்டா செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு அந்த அந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையான கேரக்டர், புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை அப்படின்றதுலாம் இன்னும் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், சுகதாயார் ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். புரியுதுங்களா? அந்த அதிபன் அந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து நல்ல ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது கண்டிப்பா ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைச்சிடுங்க. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாருங்க லவ் பண்ணுவீங்க. ரொம்ப இளம் வயசு சிம்மராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா சாலிடா இந்த காம்பினேஷன் லவ் அப்படின்றது லைஃப்ல கொண்டு வரும். லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க, ஒரு புது லவ் அப்படின்றது நம்மளுக்கு வரலாம். நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. இதுல என்ன ஒரு நெகட்டிவ் என்ன இருக்கு அப்படின்னா சுக்கிரன் பகை கிரகம் இல்லையா? சுக்கிரன் பகை கிரகம் இந்த சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எனக்கு அதிகப்படியான சுகங்கள் தேவைப்படுது. சுக்கிரன்னாலே பிரதானமா சொல்லக்கூடியது சுக்கிரனோட காரகத்துவன்றது நிறைய இருக்குங்க. பியாண்ட் that பிரதானமா சொல்லக்கூடியது என்ன அதனா காதல், காமம், பள்ளியறை. இது வந்து சுக்கிரனோட ஒரு மைண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் விஷயமா இருக்கலாம். பட் பியாண்ட் that இந்த பாவத்துல பகை பகை கிரகம் வந்து உட்கார்றான் அப்படின் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா செக்ஷுவல் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். செக்ஷுவல் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன ஆகும், ரொம்ப சிம்பிள். கணவன் மனைவி இடத்தே, மணவன் கனைவி கணவனிடத்தே இருக்கிற ஒரு அன்பு அந்யோன்யம் அப்படின்னு போராத ஒரு சுச்சுவேஷன் கூட வரலாம். எனக்கு இது போதலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட மேலோங்கலாம். அந்த போதலை அப்படின்றது என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா இன்னொரு பார்ட்னர்ஸை நம்ம லைஃப்ல கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஷயங்களை நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உணர்த்தும். அது எப்படி நடக்கலாம், நல்லபடியாகவும் நடக்கலாம். ஒரு சில அசிங்கம், அவமானம், ஒரு அவசொல், அவப்பேர் வந்தும் நடக்கலாம். ஏன்னா சனி அஷ்டமத்துல இருக்கா இல்லைங்களா? வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு நாலு பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க? சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானம். அதுக்கும் மேல கேந்திரத்துல ஒரு பாவம் அப்படின்றதுனால இந்த பிருகு மங்கள யோகம் அப்படின்றது உங்களுக்கு கவர் ஆயிடுது. எப்படி அப்படின்னா நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி, நல்ல லக்ஸரிஸான வீடு வாங்குறது, நல்ல லக்ஸரியஸான கார் வாங்குறது, என்னோட ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எனக்குள்ள ஒரு ஆளுமை, எனக்குள்ள ஒரு புத்திசாலித்தனம், எனக்குள்ள ஒரு தைரியம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் ஆல்ரெடி நாங்க வந்து பாருங்க காட்டுக்கு ராஜா மாதிரி பெருசா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்தாலும் தாங்குவோம், அதுதான் சிம்மம். முயற்சி பண்ணாம தோல்வியை அக்செப்ட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டியே கிடையாது. எது செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்டா செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு அந்த அந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையான கேரக்டர், புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை அப்படின்றதுலாம் இன்னும் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க, ஒரு பெரிய யோகம் அப்படின்னு தான் சொல்லும். காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனிலையும் நிறைய நல்லது நடக்குது அப்படின்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இப்ப நாலாம் பாவத்துல ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியனுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா நட்பு கிரகம். அப்ப இந்த நட்பு கிரகம் நிறைய நல்லது செஞ்சுடுவா. ரெண்டு பேரும் நல்ல பாவத்துல இருக்காங்க அப்படின்னாலும் இதுல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத நான் சொல்றேன். பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து லார்ட் ஆஃப் த்ரீ and ten, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், சுக தாயார் ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். புரியுதுங்களா? அந்த அதிபன் அந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அவன் வந்து நல்ல ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது கண்டிப்பா ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைச்சிடுங்க. புரியுதுங்களா? ஆஹ் ஒரு செழிப்பான வாழ்க்கை அப்படின்றது பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க. வீடு இருக்குன்னா அந்த வீடு அழகா இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படின்னு பண்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாருங்க லவ் பண்ணுவீங்க. ரொம்ப இளம் வயசு சிம்மராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா சாலிடா இந்த காம்பினேஷன் லவ் அப்படின்றது லைஃப்ல கொண்டு வரும். லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க, ஒரு புது லவ் அப்படின்றது நம்மளுக்கு வரலாம். நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, மேரேஜ் லைஃப் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கணவனுக்கும் மனைவிக்கும். இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இல்லைங்க, எங்கள் ஒய்ஃபே நாங்கள் ரொம்ப விரும்பி விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒய்ஃப்க்கும் உங்களுக்கு ஒரு நல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்றது மெயின்டைன் ஆகலாம். இதுல என்ன ஒரு நெகட்டிவ் என்ன இருக்கு அப்படின்னா சுக்கிரன் பகை கிரகம் இல்லையா? சுக்கிரன் பகை கிரகம் இந்த சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எனக்கு அதிகப்படியான சுகங்கள் தேவைப்படுது. சுக்கிரன்னாலே பிரதானமா சொல்லக்கூடியது சுக்கிரனோட காரகத்துவன்றது நிறைய இருக்குங்க.
பியாண்ட் that பிரதானமா சொல்லக்கூடியது என்ன அதனா காதல், காமம், பள்ளியறை. இது வந்து சுக்கிரனோட ஒரு மைண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் விஷயமா இருக்கலாம், ஒரு ப்ரிடாமினன்டான திங் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அதிர்ஷ்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், நிம்மதி, சுபத்துவம் இதெல்லாமே இருக்கு. பட் பியாண்ட் that இந்த பாவத்துல பகை பகை கிரகம் வந்து உட்கார்றான் அப்படின் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா செக்ஷுவல் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். செக்ஷுவல் தாட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன ஆகும், ரொம்ப சிம்பிள். கணவன் மனைவி இடத்தே, மணவன் கனைவி கணவனிடத்தே இருக்கிற ஒரு அன்பு, அந்யோன்யம் அப்படின்னு போராத ஒரு சுச்சுவேஷன் கூட வரலாம். எனக்கு இது போதலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட மேலோங்கலாம். அந்த போதலை அப்படின்றது என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா இன்னொரு பார்ட்னர்ஸை நம்ம லைஃப்ல கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல நீங்க அந்த பார்ட்னர்ஸை வந்து கேரி ஆன் பண்ண போறீங்களா, இல்ல வேண்டாம் நான் வந்து எங்கள் ஒய்ஃபோடவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், எங்கள் ஹஸ்பண்டோடவே நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினைக்க போறீங்களா, அது உங்களோட ஆப்ஷன். பியாண்ட் that இதுல இன்னொன்று என்ன வரும் அப்படின்னா, ஒருத்தவங்களை நம்ம விருப்பப்படுறோம் அப்படின்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி, அவங்கள கம்பல் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ஒரு விஷ் டிசையர்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வரும். புரியுதுங்களா? இதையும் நீங்க எப்படி கொண்டு போக போறீங்க அது உங்களோட ஆப்ஷன். பியாண்ட் that ஃபேமிலியில பெருசா பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வர்றது வந்து சகஜம் தானே. அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணிக்கணும் அப்படின்னு பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா அஷ்டம சனியில இருக்கீங்க. அப்ப நம்ம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தராசை வச்சுட்டு நம்ம கூடவே நடந்துட்டு இருப்பான். நீ நல்லது செய்றியா, அதுக்கு நல்ல பயன், அதுக்கு ஒரு நல்ல பலன். நல்ல பலனை கொடுக்கல அப்படின்னாலும் கெடு பலன் கொடுக்க மாட்டான். அஷ்டமத்து சனி முடிஞ்ச பின்னாடி அதுக்கான நல்ல பலன் அப்படின்றத கொடுத்துருவான். கெட்டது செய்றியா, அந்த கெட்டதுக்கான ஒரு ஒரு காயினையும் வச்சுட்டே இருப்பான். நீ என்ன செய்யற அதுக்கான பலனை நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்ற ஒரு பர்சனோட பிடியில இருக்க அப்படின்றதுனால, பிடியில இருக்கிறீங்க அப்படின்றதுனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு அட்வைஸ். இதை நீங்க எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களோட ஒரு மனசை பொறுத்தது. பியாண்ட் that இது வந்து எத்தனை பர்சன்டேஜ் நம்ம சுய ஜாதகத்துல இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா. இப்ப நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கும்போது, மா ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு ஓடிட்டு இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எப்படி கொண்டு போக போறீங்க, பிளஸ் ஆவா மைனஸ் ஆவா, இது உங்க கையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ஏழுல ராகு, ஏழுல ராகுவே வந்து பாருங்க டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு குருனோட பார்வை இருக்காது. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை இருக்கும். பட் பியாண்ட் that அந்த ஏழு அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னாலே கணவன் மனைவி உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல உறவு அப்படின்றது மெயின்டைன் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு மேல குருனோட பார்வை இருக்கு. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது ஆஃப்டர் வந்து டிசம்பர் ஃபைவ் குருனோட பார்வை இருக்கு. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்மளை ரியலைஸ் பண்ண வைக்கும்.
நம்ம நம்ம மனைவிக்கு தப்பு செஞ்சுட்டோம்ப்பா, நம்ம நம்ம கணவனுக்கு தெரியாம இது செஞ்சது தப்பு, இதை நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உணர்த்தும். அது எப்படி நடக்கலாம், நல்லபடியாகவும் நடக்கலாம், ஒரு சில அசிங்கம் அவமானம் ஒரு அவசொல் அவப்பேர் வந்தும் நடக்கலாம். ஏன்னா சனி அஷ்டமத்துல இருக்கா இல்லைங்களா. ஸோ நான் முன்ன சொன்ன இந்த சுக்கிரனோட இது செக்ஷுவல் தாட்ஸை அதிகப்படுத்தும் இந்த காம்பினேஷன் அப்படின்னு, அதை வந்து கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போறது நல்லது அப்படின்றத திருப்பி ஒரு முறை ராகு இன்சிஸ்ட் பண்றார். அதுக்கப்புறம் எட்டுல சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தான் நம்மளுக்கு குருனோட பார்வை அவர் மேல இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை இருக்காது. அகைன் சனி நான் கோயிங் டு ஸ்டார்ட், நான் என்னோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. அப்ப ரொம்ப சிம்பிள், நம்ம வந்து பாருங்க ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதை வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நம்மளேவும் காரணமா இருக்கலாம். பத்து பர்சன்ட் நம்ம காரணமா இருக்கிறோம் அப்படின்னா அந்த காரணத்தை வந்து பாத்தீங்கன்னா இல்லாம பண்ணிடுறது நல்லது. இல்லைங்க ஆல்ரெடி நாங்க பயங்கரமா வசமா மாட்டிங்கிறோம் அப்படின்னா என்ன பண்ண முடியும், அதை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. பிரச்சனை வந்தாதான் வெளியே தெரியும். பிரச்சனை வராம ஸ்மூத்தா அங்கேயும் மெயின்டைன் பண்ணிக்கணும், ஃபேமிலிலையும் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் ஸோ சனி வந்து ஆஃபீஸ்ல, வீட்டில், உடல் சார்ந்த உபாதைகள், நம்மளோட நெய்பர்ஸோட பிரச்சனை, ஆரோக்கியத்துல இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்க பார்ப்பான். பியாண்ட் that நீங்க இது எல்லாத்துலயும் கவனம் இருந்தீங்க அப்படின்னா சனி ஒன்றும் பண்ண மாட்டான். அதுக்கும் மேல நீங்க ரொம்ப சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். சனி எந்த கெடுதலும் பண்ண மாட்டான், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல ராகு, இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சுக்கு மேல லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு. லாபஸ்தானத்துல இருக்க ராகு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது லாபம்லாம் வராம போயிடுமா, நாங்க செய்யக்கூடிய தொழில் நஷ்டத்துக்கு ஆயிடுமா அப்படின்னு அப்படி கிடையாதுங்க. எப்படி அப்படின்னா இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப நீங்க நூறு ரூபாய் லாபம் வர ஒரு வேலை செய்றீங்க, அதுல உங்களுக்கு நூறு ரூபாய் லாபம் வரும் அப்படின்னா இங்க குரு பகவான் வக்ரகதி லாபஸ்தானத்துல அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நூறு ரூபாய்க்கு வேலை செய்வீங்க, தொண்ணூறு ரூபாய் லாபம் வரும், பத்து ரூபாய் கம்மியா வரும். ஐயோ பத்து ரூபாய் கம்மியா நம்ம வியாபாரம் பண்ற மாதிரி இருக்கே, இந்த பொருளை கொடுக்குற மாதிரி இருக்கே, அப்படி வருத்தப்படாதீங்க. அந்த பத்து ரூபாய் அந்த கம்மியா வர்றது உங்களோட அனுபவமா ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டுக்கு பின்னாடி உங்களோட பெரிய ஒரு உயர்வுக்கு ஒரு ஆதாரமா அமையும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுபவத்தை நிறைய கொடுக்கும். அந்த காசா வர்றதை விட அனுபவமா நம்மளுக்கு வரும். ஸோ இதுவும் பிளஸ் தான், எந்த வித மைனஸும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சுயஸ்தானத்திலே கேது அப்படின் போது அப்பப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு விட்டேத்தியான ஃபீலிங் வரும். அட போய் என்னடா இது வாழ்க்கை, இங்க ஆசைப்பட்டோம் அங்க ஆசைப்பட்டோம், அது பண்ணோம் இது பண்ணோம், கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் பிரச்சனையா இருக்கு அங்கேயும் பிரச்சனையா இருக்கு இங்கேயும் பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். ஃபேமிலியோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒட்டி உறவாட மாட்டோம், தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல், அதுதான் கேது. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தோணும், இருக்கணும் அப்படின்னு தோணும். சுவாமி கும்பிடலாமா, ஜீவசமாதி போய் வழிபடலாமா, நம்ம வந்து கோயிலுங்களுக்கு போகலாமா, நம்மளுக்கு வந்து ஆன்மீகத்துல நாட்டம், தனிமைப்படுத்தி கொள்வதுல நாட்டம், தனிமை தான் இனிமை அப்படின்ற மாதிரி நிறைய நேரம் தோணும். ஏன்னா இந்த நிறைய நேரத்துல நம்ம மாட்டிப்போம், மாட்டிக்கினா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் தோணும். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மைனஸா அப்படின்னு கேட்டா அது ப்ளஸ் தான். அப்போ நம்ம எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா அந்த செக்ஷுவல் தாட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுல கவனமாக இருக்கிறோம் அப்படின்னா மட்டும் போதுமானது. மீதி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது இல்லைங்களா? எதுவுமே நெகட்டிவாக இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பிருகுமங்கல யோகம் கொடுக்க போகிறது சூப்பரான யோகங்கள் கொடுக்க போது, சனிக்கிட்ட கொஞ்சம் காஷியஸாக இருக்க வேண்டிய விஷயங்களும் சொன்னேன். ஸோ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.